வணக்கம். NEWS 4 செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம், சென்னை அம்பத்தூர், திருமுல்லைவாயலை அடுத்த ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவருக்கு வண்ணம் பூசுதல் மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா. சென்னை ஆவடியை அடுத்த ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆரிக்கம்பேடு ராணியம்மாள் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 31.3.2024 அன்று அவருடைய மகனும் தொழிலதிபருமான சுந்தர் அவர்கள் 25,000 ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி வளாகம் முழுவதும் உள்ள சுற்றுச்சுவருக்கு வண்ணம் பூசியும் பள்ளி வளாகத்தில் 10 மரக்கன்றுகளை நடும் நிகழ்வானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தொழிலதிபர் சுந்தர் அவர்களின் சிறப்பான செயலை பாராட்டி மாணவர்கள் முன்னிலையில் பள்ளியின் சார்பாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆர். ஜெயராமன் அவரை கௌரவித்து சிறப்பு செய்தார். மரங்கள் மீதும் ஆரிக்கம்பேடு பள்ளியின் மாணவர்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர் தொழிலதிபர் சுந்தர். அது மட்டுமல்ல, சென்ற ஆண்டு முதல் தொழிலதிபர் சுந்தர் ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெறும் மாணவ மாணவியருக்கு தன்னுடைய தாயார் பெயரில் ரொக்க பரிசு கொடுத்து மாணவர்களை ஊக்குவித்து வருகிறார். இதுபோன்ற கொடையுள்ளம் கொண்டவர்களை தேடி கண்டுபிடித்து பள்ளியின் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறையோடு செயல்படுபவர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயராமன். இவர் பள்ளியின் ஒவ்வொரு வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கும் ஒரு மரத்தை கண்காணித்து பாதுகாத்து வளர்த்திட வேண்டும் என்று மாணவர்களுக்கு பொறுப்பையும் கொடுத்துள்ளார். இது குறித்து நமது செய்தியாளரிடம் பேசிய பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயராமன், எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற தமிழக அரசின் கொள்கைக்கு ஏற்ப முத்தாய்ப்பாய் செயல்படும் பள்ளி. மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியையும் இரு கண்களாக எண்ணி போதித்து வருகிறோம். எங்களது ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியை ஒரு மாதிரி பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்று நாளும் பல நல்ல சிந்தனைகளோடு நான் மட்டுமல்ல, எங்களது ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத அலுவலர்களும் செயல்பட்டு வருகின்றனர். பள்ளியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆ. பிரபாகரன் அவர்களும் பள்ளியின் SMC உறுப்பினர்களும் இணைந்து செயல்படுவதால் தான் இதுபோன்ற நல்ல பல திட்டங்களை பள்ளியில் செயல்படுத்த முடிகிறது என்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயராமன் பெருமையோடு கூறினார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.